Hi friends, இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 5ல் பகுதி 4. ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை, இரண்டாவது 2 செய்யுள் 2 3ல், இப்போ நாலாவதாக துணைப்பாடம் வீட்டிற்கோர் புத்தகச்சாலை. இது அறிஞர் அண்ணாவின் குறிப்புகளிலிருந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்பார் ஆப்ரஹாம் லிங்கன். மனிதனை விலங்கிடமிருந்து வேறுபடுத்துவது சிரிப்பு மட்டுமன்று, சிந்திப்பதும் தான். இது சிந்தனையை தூண்டுதல் கற்றல் மட்டுமன்று, நூல்களும் தான். உலகெங்கும் பயணம் செல்லும் பட்டறிவை நூலகம் தருகிறது. நல்ல நண்பனை போன்ற நூலையும் நல்ல நூலை போன்ற நண்பனையும் தேடி பெற வேண்டும். இசையைப் போன்றே இதயத்தை பண்படுத்துவன நூல்களே. ஆதலின் வீட்டிற்கு ஒரு புத்தகச்சாலை இன்றும் தேவை, என்றும் தேவை. மலை கண்டு நதி கண்டு மாநதி கண்டு அல்ல ஒரு நாட்டை உலகம் மதிப்பது. அந்த நாட்டு மக்களின் மனவளத்தை கண்டே மாநிலம் மதிக்கும் மனவளம் வேண்டும். 2009ஆம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. இன்றும் நிலை பெற்றுள்ள பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகளில் சில: மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு. சக்தியை தீட்டாதே, உன்றன் புத்தியை தீட்டு. வன்முறை இருபக்கமும் கூருள்ள கத்தியாகும். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. மக்களின் மதியை கெடுத்தும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மானம் இலக்கியங்களே தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பு பெருகும் நூல் தேவை. நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் வயதிலேயே புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்கள் உரிமை போர்ப்படையில் ஈட்டிய முனைகள். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நூல்வழி. பேரறிஞர் அண்ணா தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிக சிறந்த பேச்சாளராக விளங்கியவர். எழுத்தாளரான அண்ணாவை தென்னகத்து பெர்னாட்சா என்று அழைத்தனர். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் முதல் இன்ப ஒளி வரை பல படைப்புகளை தந்தவர். அவரது பல படைப்புகள் திரைப்படங்களாயின. தம்முடைய திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக முதன் முதலில் பரப்பியவர் இவரே. 1935இல் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தப்பா நாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக ஓராண்டு பணியாற்றியவர். ஷோம்ருல், ஷோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி போன்ற இதழ்களின் ஆசிரியராகவும் குடியரசு, விடுதலை ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராகவும் இருந்தவர். முதலமைச்சராக பொறுப்பை ஏற்று இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர். மும்மொழி கொள்கை ராஜாஜி கொண்டு வந்தார், இருமொழி கொள்கை அண்ணா கொண்டு வந்தார். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்கா இடத்தை பெற்றவர் அறிஞர் அண்ணா.
புகழுக்குரிய நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகளவில் tamil நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்கும் உரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். தமிழகத்தில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவில் மிகப்பெரிய நூலகமாக, இது ஆவணக்காப்ப நூலகமாகவும் உள்ளது கல்கத்தாவில். அடுத்து உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். கற்பவை கற்றபின். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகம் சாலைக்கு தரப்பட வேண்டும். அறிஞர் அண்ணா. உலகின் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகமே. கதை. சீர்காழி ரா. அரங்கநாதன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் 9ஆம் நாள் தேசிய நூலக நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இதோட 9ஆம் வகுப்பு இயல் 5 ஃபுல்லாக முடியுது. முதல்ல ஒரு உரைநடை, 2 3 செய்யுள், 4வது துணைப்பாடம் பார்த்துருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எழுதி படிங்க, கம்பல்சரி pass பண்ணலாம். Thank you.